ஏன் நீங்க செய்ய கூடாதா நாங்கதான் செய்யணுமா மாப்பிள்ளைக்கு போலீஸ் வழக்க செய்ய அனுபப்பாரு போட்டுங்க

பண்ணாங்குடி விளையாடுற மாதிரி பட்டன் அமைச்சு அமைச்சு ரிப்பேர் பண்ணிட்டேன் போய் மெக்கானிக் அனுப்புறேன் டிவி கொடுத்து அனுப்பு கையோட இருந்து வாங்கிட்டு வர்ற அப்பா அந்த டிவி மெக்கானிக் அனுப்பும் போது அப்படியே ஒரு வாழைத்தார் வாங்கி கொடுத்து அனுப்புங்க போகும்போது ஏதாவது ஒரு வேலை சொல்லலன்னா உனக்கு தலை வெடிச்சிரு ரொம்ப சொல்லி கொடுத்த பாடம் அப்படியே இருக்குது இன்னும் காலமத்தினால அப்படித்தான் வேற என்ன பண்றது வெளியே ஏன்டா ஏண்டாங்க உட்காந்துட்டேன்

ஜெய் அனுச்சாரையா ஏனுங்க யார் நான் நான்தாங்க டிவி மெக்கானிக்ங்க ஆஹ் ஐயன் குடுத்து அனுப்பிச்சாரு சன்னர் அந்த டிவி குடுக்குறீங்களா கொண்டு வரேன் ஏனுங்க ஒரு பழம் குடுக்கறீங்களா தேங்க்ஸ்ங்க சரிங்க

பரலங்க நல்ல வேளை இன்னைக்கு வேலை ஆளு கிடைக்கிறதனா உதர கொம்பா இருக்குது என்ன பண்றது அம்மே தண்ணி கொண்டுவா குடிக்கறது இது கொண்டு வரேன் டா டா ரூபாய் பணம் இருக்குது பத்திரமா வெயில் துண்டைடா இந்த மெக்கானிக்கோட அவட கொளஞ்சால கல்யாணம் மாட்றிருக்குதே அவ கடை சாத்திட்டு ஊருக்கு போயிட்டா ஐயையோ என்ன இப்பதான்ப்பா நீங்க அனுப்பினதா சொல்லி ஒரு மெக்கானிக் வந்து பழத்தை குடுத்துட்டு டிவிய வாங்கிட்டு போயிட்டான்ப்பா நீயும் குடுத்து அனுப்பிச்சுட்டியா ஆமா பழத்தை வாங்கி பத்திரமா வச்சிருக்கிற ஆமாப்பா அதுல கூட ஒரு பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டான்

இனி அழுது வேற நடிக்கணுமே அம்மா அம்மா ஐயோ அம்மா ஐயோ நீ தான அந்த டிவி எடுத்து போனவே ஆமாமா இன்னது சட்டை எல்லாம் கிழிஞ்சிருக்கு அம்மா என்ன மன்னிச்சானு சொல்லுங்க அம்மா ஏதோ புள்ள குட்டி கேற பணத்தாசியில உங்க கிட்ட டிவி வாங்கிட்டு போய் இப்படி பண்ணிட்டேமா அதுக்கு போய் உங்க ஐயே உங்க போலீஸ்கார மாமா கிட்ட சொல்லி

சரி இனிமே இப்படி எல்லாம் பண்ணாதான பண்ண மாட்டேன்னு போயிட்டு வரணுங்க வா போயிட்டு வரணுங்க ஐயன் கேட்டான்னு சொல்லுங்க ரொம்ப விசாரிச்சான்னு சொல்லுங்க பாத்துக்கோ சரிங்க போயிட்டு ஏன்னா சிரிக்கிறீங்க என்ன மாதிரி எவ்வளவு கிட்ட ஐநூறு ரூபாய் படம் கேட்டிருப்பேன் உன அடிச்சு கிழிச்சு பைத்தியக்கார மாதிரி அடிச்சுட்டாருங்க நான் பயிற்சியா பின்ன ஐயோ என்னப்பா வெறும் கையோட வரீங்க

யார் வந்தாலும் என்ன ஏதுன்னு நீங்களே எங்க வெளியே கிளம்பிட்டீங்க நீ தானே டிவியை கொண்டு போய் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு போய் பணத்தையும் பிடிக்கிட்டு போனவன் அண்ணா இப்ப நான் முன்ன மாதிரில இல்லீங்கண்ணா திருந்திட்டுங்க இப்ப திருந்திட்டேன்னு தான் சொல்லுவேன் கையில் இருக்கிற முப்பதாயிரம் ரூபாய் பணம் தெரிஞ்ச உடனே அப்புறமா கத்தி காட்டி மிரட்டு பிடுங்குவேன் அப்புறம் என்னன்னா கத்தி காட்டி மிரட்டுறது இப்பவே கத்தி காட்டி கேக்குற மரியாதை அந்த பணத்தை கொடுத்துரு இல்ல அப்பனும் பொண்ணு ஊரு போய் சேர மாட்டீங்க

மட்டுமா பணத்தை இந்த கத்திக்கு நான் பயந்துரேன் நினச்சியா இந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு கட்டி இந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு கத்தி பார்த்திருப்ப ஆனா இந்த மாதிரி பார்த்திருப்பியா பார் தலா பார் அப்படியே போய் சந்தை சக்கரம் மாட சுத்துது பாரு அண்ணா இவ்வளவு வெட்டி வச்சுக்கிட்டா அம்மி பின்னாடி போய் ஒளிஞ்சிகிட்டிங்க உங்க திறமை தெரியாம தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிடுங்க குடு வரங்க வரணும் அப்பா என்னையோ நான் பண்ணது இன்னைக்கு நமக்கு உதவி செய்து பார்த்தியா போள வா கான்ஸ்டபிள் வரதராசன் முன்னால் உட்கார்ந்து இருக்கிறான் அவனை ஏமாத்திட்டு தான் நம்ம உள்ள போகணும் தெரிஞ்சுக்க வா உங்களை உள்ள விடக்கூடாதுன்னு முத்துமாணிக்கம் சொல்லிருக்காரு இந்த சாப்பாட்டை கொடுத்து அவரை எவ்வளவு தொல்ல பண்ணுவீங்க நான் உங்களை உள்ள விட முடியாது உள்ள விட முடியாது நாங்க ஒண்ணு அவரை பாக்குறதுக்காக வரல என்ன உன் பொண்டாட்டி கீழே உணர்ந்து காலை உடச்சுக்கிட்டா அதை சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தோம்

அத வச்சுட்டு அவங்களை வர சொங்க இதே மாதிரி ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் ஒத்துமையா இருப்பீங்களா இருப்பாங்க ரைட்டர் கிட்ட கையெழுத்து போட்டீங்களா ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வந்து இதெல்லாம் செய்யறது சரியா தெரியலம்மா என்னங்க பண்றது என்ற ஐயன் இவரை கல்யாணம் பண்ணிக்கா ஒத்துக்க மாட்டேங்கிற உங்க அப்பா ஒத்துக்கல எங்க அப்பா ஒத்துக்கிட்டாரு ஆனா என் கேஸ் தான் ஏழு ஏழு போகுது ஏய் கேள்வி கிட்ட மட்டும் பதில் சொல்லணும் எத்தனை வருஷம் லவ் அஞ்சு வருஷம் லவ் பண்றீங்க என் பொண்ணு அஞ்சு வயசுல இருந்தே லெவல் பண்ணுது எதாவது பேராவது கொன்னுடுவேன் மாலை எடுத்து ரெண்டு பேரும் மாத்திங்க உம் ஆஹ் மாலையை மாத்திங்க நடக்கட்டும்

போலீஸ் ஸ்டேஷன் இது என்ன நத்திங் சரியான கிருக்க உங்க அப்ப நானும் தான் சரியான குடும்ப யாது வணக்கம் உட்காருங்க

அலங்கா எடுத்துட்டு வந்துடும் யாரு கதவை தொட்டது போலீஸ்களை விட்டு கதை தொட்டது யாரு

மருமகனை பிடிக்காத மாமனார் எத்தனை பேர் இருக்காங்க மருமகனுக்கே பிடிக்காத மாமனார் ஒருத்தர் இருக்கா இந்த உலகத்துல நீ ஒருத்தன் இப்படி அப்பனும் மகளும் திருட்டு வேலை பண்ணிட்டு நிக்கிறீங்களே உங்களுக்கு கொஞ்சமாவது ரோஷமான வெக்க இருக்கா நாங்க எதுக்கு வெக்க பண்ணோம் நாங்க இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கா திருநோம் மாப்பிள்ள இது ரொம்ப அநியாயம் மாப்பிள்ள பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் போராடி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க நான் இவ்வளவு தியாகம் பண்ணி என் பொண்ணுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கல பெரிய தியாகி சுண்டக்கா நீ பேசாத என் பொண்ணு பேசுவா பேசுறது என்ன நான் பாரு உம் ஒன்றும் தெரியலையே ஆ ஆ ஹ ஹ ஆ ஆ சு ம் சோஜா என்னது நீங்கள் என்னென்னு இன்னும் சொல்லவே இல்லையா மாப்பிள எக்ஸ்ரே அப்படின்னா

கவலைப்படாதம்மா உன் இதயத்துக்குள்ள என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு சொல்றேன் இதயம் இல்ல மனசுக்குள்ள எந்த தெரியுமா மனசுதான் இதயம் இதயம் தான் மனசு பாடு இதயத்துல என்ன இருக்கு வேண்டாமா பாடு யாரு நீங்க நான் பொண்ணோட அப்பா உங்களுக்கு ஏதாவது உதவணுமா இவர் கேட்டது எங்க கிடைக்கும் போற வழியில யாரு கிட்ட கேட்டாலும் தருவாங்க வாழ்க்கையில நம்ம முயற்சி பண்றது பண்ணிட்டே இருக்கணும் அப்பதான் நடக்கிறது நடக்கும் டாக்டர் என்ன சொன்னாரு கொஞ்சம் நில்ல அந்த எதுக்காக கிடைச்சது சடாப் சொல்லலாமா இருக்க என்னப்பா அப்படியே பதிஞ்சிருக்கு இந்த ஆஸ்பத்திரி சடாப்னு சொன்னா அடிப்பாங்களா இருக்குதுமா உங்க பொண்ணுரே என்னம்மா

இந்த ஹாஸ்பிடல்ல ஷெட் அப்பன் சொன்னா என்ன பண்ணுவாங்க ஷெட் அப்பன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க ஆமா பண்ணுவாங்க டாக்டர் தாண்டவர என்னங்க இருக்காருமா ரைட்ல थर्ड ரூம் இவ்ளோ பெரிய ஹாஸ்பிடல்ல ஒரு அப்பனும் புண்ணு செய்து ஒரு பெரிய டாக்டர் அடிச்சிருக்காங்கன்னா அவங்களே சும்மா விடக்கூடாது சார் முட்டி முட்டி தட்டிண்ணோ வேணாம்ங்கறீங்களா இல்ல அந்த ஆள் அடிச்சது எப்படி ஆடி போச்சு தான் அந்த ஆளு ஹாஸ்பிடல்ல வந்து கனாட்ட பண்ற உனக்கு ஒரு சார் பின்னால பாத்ததுக்கு எவ்வளவு கோவம் வருதுனால பார்த்தீங்க

இங்க இருக்கு சாகர இந்த தூக்கு கயிறுதான் அவசியம் கிடையாது பாம்பு கடிச்சு புலச்சு இருக்கா

மனுஷன் அது அப்பா பாத்து சாப்பிடுங்கப்பா பொற எறிட போது ஆமாப்பா நிறைய தின்னு தின்னு தொண்டை சிக்கி கெட்டு போயிடுங்கப்பா